காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்னால போட்டு தாக்கிட்டாங்களா அப்படின்னு. பட் நம்ம நம்பலைனாலும் இதுதான் நிஜம். ஆமாம் ஜி, கீழே இந்த ஃப்ளோரில் ஒரு ஏதோ ஈவெண்ட் நடந்திருக்கு. அங்கே பேசாம மெனு கடை பார்த்துட்டு பூந்துட வேண்டியதாச்சு சொன்ன மாதிரி. ஆனால் வேலை இல்லை ஜி, எல்லாமே காலியாக இருக்குது. தலைவரோட டேலண்ட்டை பார்த்தீங்களா? ஃபோட்டோகிராஃபி புலி. இங்கே என்ன தெரிகிறது ஜி? உங்களை காணவே காணும் ஜி ஃபோட்டோவில். நேற்று காலையில் கிளம்பி வரும்போதே எங்களுக்கு ஒருத்தர் பாஸாக இருக்கார், அவர் கூட காரில் வந்துடலான்னு பிளான் பண்ணோம். அப்போ காலையில் 6:45க்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன். வண்டியை பார்க் பண்ணிட்டு அவர் வீடு பக்கத்தில் இருக்க ஆட்டோ பிடிச்சி போயிடலான்னு பிளானு.
எல்லாம் போய் இது என்னன்னா என்னை வச்சு இவங்க செய்யறாங்க, இவர் வந்ததுக்கு அப்புறம் பாக்கலான்னுட்டு இவங்க லேட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
இல்லை இல்லை தலைவர், இல்லை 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 இல்லை, அதான் கிடையாது.
6:30 மணிக்கு அவர் வீட்டாண்ட வந்தாரு.
காலையில் ஜி, காலையில் எத்தனை மணிக்கு அவர் ஃபோன் பண்ணார்? ஒரு டீமாக வெளியே போகிறாங்கனாலே ஒரு இது லேட் ஆகிற குரூப் இருப்பாங்கல்ல, எப்பயும் வழக்கமாக பர்ஃபெக்டாக வர ஆள் தான், எல்லாம் சரிதான்.
6:40 நான் உங்கள்கிட்ட பேசினேன்ல, அப்ப நான் வீட்டில் தான் இருந்தேன். எப்போ வரணுமோ அப்போ வர மாட்டார்.
என்ன ஆகி போச்சு, காலையில் எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணார்? கரெக்டாக 6:50க்கோ 6:55க்கு ஃபோன் பண்ணுறாரு. ஜி நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் இங்கே இருப்பேன் ஜி, 10 நிமிஷத்தில் இருப்பேன். இவர் வீட்டிலேருந்து என் வீட்டுக்கு வர்றதுக்கு 7-7.5 கிலோமீட்டர் இருக்குது. 7.5 கிலோமீட்டர் பெங்களூரில் 10 நிமிஷத்தில் வருவேன்னு பச்சை பொய் சொன்ன பச்சை கலர் இது போட்டிருக்க பாலாஜி.
10 நிமிஷம் அடி வருவார்.
எத்தனை மணிக்கு வர சொன்னோம்? காலையில் அசம்பிள் ஆகும்ட்டு 6:45 வாங்க பேசி முடிச்சாச்சு முத நாளே.
ஜி
ம் ஆமாம்.
நீங்கள் 6:50க்கு ஃபோன், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க.
2 வாழைப்பழம் தான் வாங்க சொன்னீங்க.
நீங்கள் 6:50க்கு ஃபோன் பண்ணி நான் வந்து இப்போ தான் கிளம்பிட்டேன் ஜி, 10 நிமிஷத்தில் உங்கள் வீட்டில் இருப்பேன்னு சொன்னீங்க.
ஆமா
அந்த 10 நிமிஷம் நீங்கள் இவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தீங்க.
ஆமா
அதுக்கப்புறம் நீங்கள் வர லேட் ஆயிடுச்சு. 7:15க்கு அவன் நம்மளை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னான்.
ஆமா.
7:15க்கு இந்த பிக்கப் பண்ணணும் அப்படின்னா 10 நிமிஷத்தில் வீட்டுக்கு நாங்கள் போக முடியாது. அதனால தான் என்ன சொன்னோம், நீங்கள் ஆன் the வேலை வர்றீங்க, அவன் வீட்டை தாண்டி தான் வரணும், நீங்கள் அங்கேயே போயிருங்க, நாங்கள் அங்கே வந்துடுறோம்னு சொல்லியாச்சு.
இதுல எல்லாம் காமெடி என்ன தெரியுமா?
இருங்க இருங்க, நாங்கள் அங்கே வந்துடுறோம்னு சொல்லியாச்சு.
அதெல்லாம் ஓகே.
நாங்கள் அங்கே போனால் ஆட்டோவில் போகும்போது பேசிக்கிட்டே போகிறோம். இவருக்காக வெயிட் பண்ணி தான் நாங்கள் லேட்டு.
ஆனால் இவரு
ஆனால் இவர் அதை தாண்டி தான் வரணுன்றாலும் இவர் ஃபஸ்ட்டு அங்கே ரீச் ஆயிடுவார்.
சென்டரில் ஒரு பிட்டை போட்டார் தெரியுங்களா?
போட்டாரு ஒரு பிட்டை, I reach by 7:12 நாள் 7:12.
I reach to 7:12 only. 12 seconds just புள்ளி ஒன்று தான்.
ஐயோ நீ பாவம், இவர் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கலை, பாவம் அந்த தலைவர் மாட்டிக்கிட்டு தனியாக வந்தால் ஒரு குழுவாக செயல்படலாம்னு நினச்சா தனியாக போய் தனிச்சு செயல்பட்டார். உடச்சி விட்டோம், இதுதான் சம்பவம் நடந்துச்சுன்ட்டு வச்சு செஞ்ச செயல.
அவன் பைத்தியக்கார மாதிரி பேசுறான். நீங்க
பாடுங்க ஜி.
இருங்க, லிரிக்ஸ் எடுத்துக்கிறேன்.
லிரிக்ஸா? எப்பா சாமி மைக்கு வேணும். பாலாஜி இந்த ரெசார்ட்டில் ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் சூழலில் ஒரு இசையோட கொஞ்சம் பண்ணுறாரு. பாடுங்க ஜி வேமா, லிரிக்ஸ் தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, மியூசிக் கரெக்டாக இருக்கணும், அவ்வளோதான்.
எந்த பாட்டு? நான் வேற பாட்டு பாட்டுமா? லிரிக்ஸ் மைண்ட்ல இல்லாம எப்படி?
பரவாயில்ல ஜி, அந்த அந்த இடத்துல மெல்லோ இது போடுங்க, நீங்கள் டியூன் போடுங்க.
லிரிக்ஸ்னு சொல்லிட்டு ஃபோட்டோ பார்த்துக்கிறாரு. லிரிக்ஸ்னு சொல்லிட்டு ஃபோட்டோ சேவ் பண்ணிக்கிறீங்களா?
லா லா லா. ஐயா, முதல் நீங்கள் இந்த மாதிரி பாட்டெலாம் பாடாதீங்க, காப்பி ரைட் குடிச்சு
நான் பாடுறேன்.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
விட்ருவாங்க.
ಮುಳ್ಳಾದರೆ ನಾನು ಬೇಲೂರಿನ ಗುಡಿಯಲ್ಲಿ ಇರುವೆ, ಮಣ್ಣಾದರೆ ನಾನು ಕೋಲಾರಿದ ಮಣ್ಣಲ್ಲಿ ಬೆಳೆವೆ,
கன்னடா பாட்டு பாடுறாரு ஐயா.
ஓலாவா?
ಮರವಾದರೆ ನಾನು ಚಾಮುಂಡಿಯ ನೆರಳಲ್ಲಿ ಇರುವೆ, ಮಗುವಾದರೆ ನಾನು ಕಾವೇರಿಯ ಮಡಿಲಲ್ಲಿ ನಗು.
இவ்வளோ நேரம் நான் தான் பேசிக்கிட்டு இருந்தார், இது பண்ணியிருந்தார். மெலோடி அப்படியே உருகுறாரு.
போங்க.
ஆ உருகுறீங்க.
ஏய் அது இது வேணா பாலாஜி, அது பாடுங்க, அந்த பாட்டு பாடுங்க.
அந்த பாட்டு பாடுங்க ஜி, அதான் நம்ம சிக்னேச்சர் சாங்கு ஜி. லிரிக்ஸா தேவையில்ல, அப்படியே பாடுங்க.
அதுக்கு லிரிக்ஸ் வேண்டாமா? இல்ல, நான்
கேளடி பவதீரா
அந்த மாதிரி பாடுங்க.
கேளடி பகவதீரா வாயில
தூரದಲ್ಲಿ யாரு.
சரி பாடுங்க.
எப்பா எனக்கு கன்னடா தெரியாது, நான் அதனால தப்பாக பாடுறேன்.
எனக்கும் வராது ஜி.
நான் டியூன் கரெக்டாக போடுறேன்.
சரி பாடுங்க.
இல்லை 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 இல்லை
ஃபர்ஸ்ட் லாலா லாலன்
லா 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 லா.
லால லாலா.
ஏன் இந்த இடையில மானே தேனே பொன் மானே?
பாடுங்க பாடுங்க பாலாஜி.
ஆமா. ಕೇಳವಿ ನಮಗೀಗ ದೂರದಲ್ಲಿ ಯಾರು ಹಾಡುವಂತೆ ಹೂವು
சரி
ஓவா
ನನ್ನ ಸೇರಿದ
ஏய்,
ನೀನಾಗಿ ನೀನೇ.
இவரும் பாலு தான், இவரும் ஒரு பாடும் நிலா தான்.
ಲಾ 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 ಲಾ.
பெங்களூர் எஸ்பிபி இவர். ஜி நாங்கள் ஒரு சும்மா சொன்னோம், நீங்கள் சீரியஸாக பாட்டை பிடிச்சி விடவே மாட்டீங்களே ஜி. ஒரு பேச்சுக்கு பாடுன்னு சொன்னால் போட்டு தாக்கு
ஜி ஒரு தமிழ் பாட்டு ஜி, ஒரு தமிழ் பாட்டு.
ஜி.
தமிழ் பாட்டு என்ன பாட்டு பாடலாம்?
தமிழ் ரசிகர்களை கொஞ்சம் குஷியாக்கி விடுங்க ஜி.
வலையோசை வலையோசை கல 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 அது
தமிழ் ரசிகர்களும் ஏங்குறாங்கல்ல
வலையோசை கல கல கலவென கவிதைகள் படித்திடும் துளு குழு தென்றல் காற்று வீசுது சில நேரம். அது லிரிக்ஸ் தெரியல.
கல கல கல
ஜி.
இந்த லக லக கலகலெல்லாம் விடுங்க
இது எப்படிப்பட்ட பாட்டு, இதை போயிட்டு நீங்கள் அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கீங்களே ஜி.
ஜி. நமக்கு லிரிக்ஸ் தெரிந்தாதான் ஏதோ ஒன்றும்.
லிரிக்ஸும் இல்லையா, அந்த டியூனை மெயின்டைன் பண்ணல, டெம்போவை.
லா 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 லா.
வளையோ வளையோசை, அது இல்லை, வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது புது புது தென் அப்படி போன நீங்கள் வளையோசை கல கல
அத
கல கல கல
கலவென கவிதைகள்.
அது நேத்து அடிச்சு ஜி.
அந்த ரெசார்ட்டுக்குள்ளேயே இது வந்து இப்போ நான் நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே இந்த ரெசார்ட்டோட ப்ராப்பர்ட்டி. உள்ளேயே இது ஒரு ப்ரைவேட் ஹவுஸ்ன்னு நினைக்கிறேன்.
பாலாஜி ஒரு தமிழ் பாட்டு.
எது பாடலாம் ஜி?
இது பாடுங்க ஜி. நச்ச நீலா காய்கிறது அந்த பாட்டு.
நிலா காய்கிறது.
மானும் மேய்கிறது.
நானும் மேயவில்லை.
எனக்கு ஜி உங்க ஃபோன் நல்லா பாட முடியும்.
ஜி உங்களை எந்த பாட்டு பாட சொன்னால் நீங்கள் எந்த பாட்டு பாடுறீங்க?
சரி உங்களுக்கு எந்த லிரிக்ஸ் தெரியும் உங்களுக்கு?
எதுவுமே தெரியாது, பார்த்தா தான் நான்
நீங்கள் பாட வேண்டியது, நீங்கள் உங்களை பாட சொல்லி இந்த நிலா காயுது இல்லை, நிலா காயுது
அது உங்களுக்கு தான் செட் ஆகும், நமக்கு செட் ஆகாது.
நேரம் நல்ல நேரம் அதை பாட சொன்னா நீங்கள் நிலா காய்கிறது அந்த பாட்டுக்கு போயிட்டீங்க. எப்படி?
இல்லைப்பா, நீங்களே பாடுங்க. நமக்கு அந்த மாதிரி பாட்டு
பாலாஜி டக் டக் டக்
இது resort ப்ராப்பர்ட்டின்றனால இப்போ வரவங்கள இப்போ எங்களை மாதிரி வாக்கிங் வருவீங்கல்ல, உள்ள ஒரு வாக் போகலான்ட்டு அவங்களுக்காகவே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. என்னென்னு பாருங்கள், no hotel guest beyond this point. அதனால் ஹோட்டலுக்கு வர்றவன் இதோடு சுற்றிட்டு இந்த ரூம் இந்த ரோடுக்குள்ளே நான் வந்துடாத அப்படின்ட்டு தெளிவாக போட்டிருக்காங்க. இதெல்லாம் இண்டிவிஜுவல் வில்லாஸ் ஆக்சுவலி. ஸோ அவங்களோட ப்ரைவசி அவங்க எதிர்பார்ப்பாங்கல்ல. பாலாஜி போயிட்டார், எங்கேயோ போயிட்டார். அப்பா பாலாஜி, கிறிஸ்மஸ் ட்ரீ இந்த ரோட்டில் ஃபுல்லாக கிறிஸ்மஸ் ட்ரீயாக இருக்கு எல்லாம். சொசைட்டிக்கு தனியாக கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்க வேண்டியதில்லை என்ன, ரோடு ஃபுல்லாக கிறிஸ்மஸ் ட்ரீ தான் இருக்குது என்ட்ரன்ஸில்.
டேபிள் டென்னிஸ் விளையாடுறீங்களா?
இன்டோர் கேம் விளாடுவோம் வாங்கன்னா உள்ளே போய் என்ன ஜி.
கப்ளிங்ஸ் எல்லாம் விளையாடிட்டு இவர் நம்ம கிட்ட இன்டோர் கேம் பத்தி பேசுறாரு.
சரி வாங்க, ஒரு 3 கேம் இருக்குது ஜி.
6 வருஷம் ஜெயநகர் கிளப்ல கண்டினியூஸா விளையாடி இருக்கேன் நான்.
என்னது ஸ்னூக்கரா? அது ஓகே. இப்போ நம்ம 3 ஆட்டம் இருக்குது. ஒன்று டிக்கிலோனா, சப்ளிங் ஆட்டம்.
என்ன கப்ளிங்ஸு, டிக்கிலோனா, இதெல்லாம் இன்டோர் கேமா?
ஆமாம், சப்ளிங் ஆட்டம், டிக்கிலோனா, இன்னொன்று என்னாச்சு?
ஃபிலிம் ஆக்டர் சங்கர் கேட்ட டென்ஷன் ஆயிடு
சப்ளிங் ஆட்டம் இருக்குச்சி. அப்புறம் சரி வாங்க போயிட்டு இன்டோர் கேம்.
இருக்குமோ.
அப்படியே நடந்து வந்தோம். இங்கே பேலஸ் மாதிரி ஒரு வீடு, செக்யூரிட்டி வெளியே செக் பாயிண்ட் போடுறாரு பாருங்க.
பெங்களூர்ல இந்த மாதிரி நிறைய இருக்கும் சார்.
இருக்கும் இருக்கும். வீடு தெரியுதா? ஒரு கோட்டை போல அமைப்பில் உள்ளது. ஒரு ஆல்மோஸ்ட் பேலஸ் மாதிரி தான் இருக்குது. இந்த ரெசார்ட்டோட சரௌண்டிங் வந்து 3 கிலோமீட்டர் கரெக்டாக?
ஆமாம், சரௌண்டிங்.
இல்ல இல்ல, சென்டர்ல இருந்து 3 கிலோமீட்டர்.
இப்போ நம்ம இருக்கிறது வந்து சென்டர் மிடில்.
ஆமாம், 3 கிலோமீட்டர் resort.
இதுலேருந்து 3 கிலோமீட்டர் ரேடியஸ் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியோட சைஸ் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக.
ஆமாம்,
ஆனால் ரோடு போட்டு எல்லாமே மேனேஜ் பண்ணி பக்காவாக டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அதான் மெயின். அதை சொல்ல சொன்னால் பாலாஜி காமெடி பண்ணுறாரு. எதை சீரியஸாக சொல்கிறோமோ அதை விட்டுறாரு. சும்மா காமெடிக்கு பாட்டு பாட சொன்னால் உடனே ஆரம்பிச்சிடுறாரு. என்ன செய்ய?
ஏய் ஆமா பாரு, தமிழ் பாட்டு பாடல என்ன?
இல்லை, ஆனால் அளவுக்கு அதிகமாக நல்லவனா இருக்காரு ஜி பாலாஜி உண்மையிலே லைஃப்பில்.
அதான் காமெடின்னு சொல்லிட்டீங்களே, எதுக்கு பாடுறேன்?
இல்லை, இதில் இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, இன்டோர் கேமுன்னு ஒன்று இருக்குது. சரி, இன்டோர் கேம் விளாடலான்ட்டு இன்டோர் கேமை தேடி தேடி எவ்வளோ சுற்று சுற்றுனா, அட அட கூமுட்டைகளாம் இன்டோர் கேம் நீங்கள் தங்கியிருந்த பிளாக்ல தான்டா இருக்குன்ட்டாங்க.
இன்டோர் கேமு, அந்த இன்டோர் கேமு
இப்போ திரும்ப எங்கேருந்து ஆரம்பிச்சோமோ அங்கேயே போய்கிட்டு இருக்கோம். அந்த ஸ்டாச்சு நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி. அந்த பறவைக்கு இற கொடுக்குற மாதிரி இருந்தார்ல, ஜூம் பண்ணி பார்ப்போம். இங்கே ஒருத்தர் உட்காந்து பறவைக்கு இற கொடுக்குற மாதிரியும் அவருக்கு ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காரு பேர்டுக்கு. ஆக்சுவலி ஸ்விம்மிங் இருக்குன்னு தெரியல, அதனால் ஷார்ட்ஸ் ஒன்றும் கொண்டு வரல. அதனால் பாலாஜிட்ட இருக்குது, அதை இப்போ நான் வாங்கி யூஸ் பண்ண போகிறேன். எனக்கு தெரிய வேண்டியது ஒன்று தான் பாலாஜி, அதை நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டீங்களா இல்லை ஃப்ரெஷ்ஷாக அதை மட்டும் சொல்லுங்கள்
நீங்கள் விட்ட நாளைக்கு கழுவுறது எல்லாத்தையும் வீடியோ எடுப்பீங்க.
ஜி.
வேலை வெட்டி இல்லை. இவங்க கூட நான் படுற அவஸ்தை இருக்கே, அது பகவானுக்கு தான் தெரியும்.
ஏய் பாலாஜி, அந்த ஷார்ட்ஸ் நீங்க யூஸ் பண்ணும்போது உள்ளாடை போட்டிருந்தீங்களா?
இல்லை, வெரி வெரி எக்ஸலண்ட் பர்சன், நல்ல மிக நல்ல மனிதர் பாலாஜி வந்து.
உள்ளாடை போட்டு தான் யூஸ் பண்ணுறது.
ஓகே, அப்போ ஓகே,
அது நார்மலாக இருக்கும்போது டைவெல்லாம் அடிக்கும்போது அது நைலான்னு வந்துடும்.
ரொம்ப ஃபன்னாக தான் இருப்போம் நாங்கள் எல்லோரும் எப்பயுமே. சீரியஸ்ன்றது இருக்கவே இருக்காது. எப்பயாவது சீரியஸ் ஆகும், அப்போ கூட அவர் கோவப்பட மாட்டார்.
அப்போ ஜாலியா இருக்கும்.
ரொம்ப நல்ல மனிதர். ஆமாம், இப்போ தலைவர் குஷியாக்க போகிறேன். போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு பரிசு கொடுப்பேன். என்னன்னு சொல்லுங்கள்.
ஓ ஒன்றும் வேணாம்.
பேக்கில் 2 கொய்யாக்காய் வச்சுருக்கேன். அப்படி
டன்.
ஆனால் அந்த கொய்யாக்காவை நைட்டே சாப்பிட்டேன் பாலாஜி. வச்சுருக்கேன் ரெண்டு கொய்யாக்கா அப்படின்னா அவருக்கு அது ஒரு கிரேஸ் ஆக்சுவலி. அவருக்காக தான் நான் வீட்டிலேருந்து வரும்போதே ரெண்டு போட்டு வந்தேன் கொய்யாக்கா. அவங்க ஸ்விம் ஷார்ட்ஸ் எடுக்க போயிருக்காங்க. அது தலைவர் ஷார்ட்ஸ் கொண்டு வரேன் ஷார்ட்ஸ் கொண்டு வரேன்னாரு. அந்த ஷார்ட்ஸு சைஸாக பாருங்க, எனர்ஜி ட்ரங்க் மாதிரி இருக்குது.
ஆமாம் ஜி, அப்படிதான் இருக்கும் ஸ்விம் ஷார்ட்ஸ். வேற எப்படி இருக்கும்?
கொஞ்சமாவது கொஞ்சம் கொஞ்சம் லென்த்தா.
இது பாலாஜி போட்டா எப்படி இருப்பாரு கேளு, நினைச்சு பாருங்க.
இது நம்ம மான மரியாதை என்ன? இது உள்ளூர்காரன் பார்த்தோம்ல என்ன நினைப்பான் இதெல்லாம் போட்டு போய் குளிச்சோம்னா.
இல்ல ப்ரோ, ஷார்ட்ஸ்.
ஏவா இந்த கிளைமேட்டுக்கு தண்ணி ஜில்லுன்னு இருக்கு. ஃபஸ்ட்டு இங்கே ஷவர் எடுக்கணும். ஷவர் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் பூல் இறங்க வேண்டியதான். இந்தாங்க ஜி, சில்லுன்னு இருக்கு.
இப்போ மிஸ்டர் ரஞ்சித் வந்து ஸ்லைட் பண்ண போறாரு.
Great, it was very good fun time. போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் வாங்க. இங்கே ஆக்சுவலி தண்ணியில் குளோரின் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு, கண்ணெல்லாம் எரியல. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு சில பூலில் வந்து குளோரின் அள்ளி எரிஞ்சிருப்பானுங்க எனர்ஜி. ஸோ இங்கே அந்த குளோரின் இது தெரியல பார்த்தீங்களா, அந்த ஸ்டாண்டர்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வாட்டர் உள்ளே ஃபில்டர் ஆகிட்டே தான் இருக்குது. அதனால் வெளியே வந்தோடனே ஒரு ஷவரில் ஒரு குளியலும் போட்டு முடிச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போயிட்டு ரூமில் போய் ஒரு குளியல் போட்டு செக் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். போகிற வழியில் மஜா மல்லிகாவை பார்த்துட்டு போகிறோம். Okay, tata bye bye see இந்த ஹோட்டலுக்கு. ஆனால் நல்ல ரூம் ஜி இது. ரூம் விட்டு வெளியே போகிறோம். கொடுத்த காசுக்கு அதிகமாகவே யூஸ் பண்ணியாச்சு. ஓகே, செக் அவுட் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். எங்கள் நண்பர் பாலாஜியை பாருங்கள். பாலாஜி செக் அவுட் டன்னா? டன் முடிச்சிட்டார், டன் சொல்லிட்டாரு. செக் அவுட் ஆயிடுச்சு. ஓகே, கேப் புக் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு எங்கே? அடுத்து மஜா மல்லிகாவை போய் பார்க்கலாம்.
அது என் அத்தை பொண்ணு பெங்கால்
அத்தை பொண்ணா மாமியா பொண்ணா போய் பார்த்தா தான் தெரியும் அது என்ன பொண்ணுன்னு.
எடுக்கிறது.
ஆமாம் ஜி, மஜா மல்லிகான்னு சும்மாவா?
நெக்ஸ்ட் வந்து மஜா மல்லிகாவை மீட் பண்ண போகிறோம்.
கேப் எக்கனாமிக்கா ஜி? ப்ரீமியமா எக்கனாமிக்கே போட்டுடலாம்ல?
எதுனாலும் போடுங்க ஜி. போயிட்டு மஜா மல்லிகாவை பார்க்கலாம். மஜா மல்லிகானோடனே நீங்கள் என்னமோ நினைப்பீங்க, அங்கே போயிட்டு பார்ப்போம். ஸோ ஓவராலாக பெர் நைட்டுக்கு இங்கே ஸ்டேயோட காஸ்ட் என்னென்னு தெரியணும்ல. ஆக்சுவலி பெர் நைட்டுக்கு இங்கே ஸ்டேயோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 8,000 + 2,000 ருபீஸ் ஜிஎஸ்டியோட சேர்த்து 10,000 ருபீஸ் வருது அப்ராக்சிமேட்டாக. பட் இந்த ப்ரைஸ் வந்து டே டு டே வேரி ஆகலாம். ஆஃப் சீசன் இன்னும் கம்மியாக கூட இருக்கலாம். ஸோ அது நீங்கள் எப்போ வர்றீங்கன்றதை பொறுத்து தான். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இந்த vlog பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த resort, அதாவது Clarks Exoticaக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கேப் வர்றதுக்கு டைம் ஆகும் போல். இது கொஞ்சம் அவுட்ஸ்கர்ட்னால கேபு டக்குன்னு புக் ஆகலை. கேப் வர வரைக்கும் இங்கே உட்காந்து வெயிட் பண்ணுவோம். ஸோ இதே மாதிரியான vlogs நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிக்கங்க. டூ லைக் அண்ட் உங்களோட இந்த மாதிரி ஒரு ஃபன் மூமெண்ட்டை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்து ஒரு வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye. இவர் வந்து நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டார். இப்போ இருக்கிற 10 சப்ஸ்கிரைபருக்கு ஏதோ 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்க மாதிரி ஓவராக கேமரா கையுமா தெரியறன்னு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாரு. வேமா சப்ஸ்கிரைப் பண்ணி 10 லட்சத்தை கொண்டு வந்து பாலாஜிக்கு நம்ம ஒரு குங்குமம் போட்டு வைக்கணும் நெத்தியில். அதுக்கான வேலையை செஞ்சு விடுங்க. வழக்கம் போல் சம்பவம் பண்ணி விட்டார் பாலாஜி. யோ பாலாஜி, ஒரு கேப் புக் பண்ணுங்க அப்படின்னா நான் புக் பண்ணுறேன் ஜி, நான் புக் பண்ணுன்னு பண்ணிட்டு கடைசியில் என்ன புக் பண்ணி வச்சிருக்காருன்னு பாருங்க. கடைசியில் பாலாஜி ஆட்டோ புக் பண்ணி வச்சிருக்காருங்க. ஏன்னா உன்னை கூட்டு, பட் பரவாயில்ல, ஓகே தான், ஜாலியாக போகலாம் அப்படியே ஒரு ஃபன்னாக.